புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே. அடர்ந்த காடுகளில் கூட்டம் கூட்டமாக உயரமாக வளரும் பச்சை நிற மூங்கில். அனைத்து இசைகளிலும் முன்னிலை வகிக்கும் புல்லாங்குழல் மூங்கில் தான். வீடுகளில் பயன்படும் அழகான மூங்கில் கூடைகள். சிலர் மூங்கிலை பின்னலிட்டு வீடுகள் அமைக்கின்றனர். பாம்பு படம் எடுத்து ஆட மூங்கிலால் ஆன மகுடி என்ற கருவி பயன்படுகிறது. வீடுகளின் பயன்பாட்டிற்கு உதவும் முக்கியமான பொருள் முறம் மூங்கிலால் உருவானது. ஏணியும் கட்டிலும் ஊஞ்சல் ஆடும் கூடையும் மூங்கிலால் ஆனதே. கவிஞர் ந. முருகேசன். பிரிமியர் மிம்ஸ் பணி ஓய்வு ஓசூர். கவிதை பிடித்திருந்தால் மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.